எடப்பாடிக்கு நன்றாக தெரியும். எடப்பாடி ஒரு முறை சொன்னார், நான் ஒரு விவசாயி, ஒரு சம்சாரி வீட்டிலேருந்து வந்திருக்கேன். இந்த தமிழ்நாட்டை வந்து கலைஞர் போன்ற ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவங்களாம் ஆண்டிருக்காங்க. நான் ஒரு சாதாரண ஆள், ஒரு தவறு நடக்கக்கூடாது என்று என்னுடைய காலத்தில் ரொம்ப கவனமாக ஆட்சி புரிந்தேன். ஏதாவது வந்த கால பேப்பரை பார்த்த உடனே, நியூஸ் பேப்பரை செய்தித்தாளை பார்த்த உடனே அங்கே கொலை நடந்தது, இங்கே பாலியல் பலாத்காரம் நடந்ததுன்னு வந்த உடனே எனக்கு அன்னைக்கு என்ன சொல்றது, பதில் சொல்றது, நம்ம தானே நாளை கேள்வி கேட்பாங்கன்னு பதறி போய் இருப்பேன். அந்த பதட்டம் ஸ்டாலினுக்கு இல்லை. சொல்லுகிறார், என்னுடைய ஆட்சியில் எந்த தவறும் நடந்தாலும் அந்த தவறுக்கு யார் உடந்தையாக இருந்தாலும் முகம் பார்க்காமல் பாரபட்சம் பார்க்காமல் எனக்கு எவ்வளவுதான் வேண்டப்பட்டவனும் உரிய நடவடிக்கை எடுப்பேன், சட்டப்பிரகார நடவடிக்கை எடுப்பேன். இது என் காவல்துறை என் பார்வையிலே இருக்கும் சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அந்த அளவு நடந்துக்கிட்டாரா?
இல்ல.
இப்போ அவர் சொல்றது எல்லாருக்குமே தெரியுமில்லையா? டெய்லி ஒரு பாலியல் அரக்கோணம் வரைக்கும் நடந்து போச்சு.
ஆமா.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தா அந்த பட்டியலே என்கிட்ட இருக்குது, நான் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி.
எத்தனை பாலியல்னா அது ஒரு புத்தகம் வருது, இந்த நான்காண்டு ஆட்சியில் ஸ்டாலின் ஆட்சியில் நடந்தது என்ன அன்னு ஒரு அவ்வளவு ஒரு நீண்ட பட்டியலை உண்டு. சொல்ல முடியாது.
இல்ல, இப்ப அவரு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எந்த கொம்பனாலும் குறை செய்ய சொல்ல முடியாத ஆட்சிங்கிறாரு. இப்ப அது குறை சொல்ற ஆட்சிங்கிறீங்களா நீங்க?
குறை சொல்ற ஆட்சிங்க. அதனால எந்த கொம்பன் இவர் என்ன கொம்பன் பேசுறதே தப்பாச்சே, தப்பாச்சே. எந்த தமிழனும்
சரிதான்.
எல்லாருக்கும் குறை சொல்றதுக்கு பவர் இருக்கு இல்லையா? சாதாரண ஜனத்துல இருந்தும் பெரிய பத்திரிகையாளர் வரைக்கும் குறை சொல்லலாம்ல, ஒரு ஆட்சியை விமர்சிக்கலாம்ல.
விமர்சிக்க உரிமை இருக்கு.
இது என்ன கொம்பன் சிம்பன்? கொம்பன்னா என்ன அர்த்தம்? அகராதியில பாருங்க, கொம்பன்னா என்ன அர்த்தம்? கொம்பன்னா என்ன அர்த்தம்? பெரிய ஹீரோ கிடையாது, போர் வீரன் கிடையாது. தமிழன் புறநானூர்ல சொன்னான்ல வீரன், அந்த மாதிரி கொம்பன்னா இன்னும் அர்த்தத்தை ரொம்ப கவனிச்சு பார்த்தா அது நெகட்டிவா தான் வரும்.
ம். சரி.
மக்களுக்கு விரோதமாக நடக்கின்ற காரியகாரங்கள் நடத்துறாங்களே அவன் தான் கொம்பன்.
ஆமா. ஓஹோஹோ! ம்.
நான் சொல்றது விளங்குதா?
விளங்குது.
அதை வந்து நடைமுறை பழக்க வழக்கத்தை கொம்பன்னா ஹீரோ மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
சரிதான், சரிதான். ம்.
கம்பன் கொம்பன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
புரியுது.
இது யார் எழுதி கொடுத்தது கொம்பன்னு? யாரும் எப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல இருந்தாலும் என்னுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
சரிதான்.
கொம்பன்னா என்ன அப்படின்னா இவர் எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால அவர் சொன்ன வார்த்தை பிரயோகமே தப்பு.
சரிதான்.
எந்த தமிழனும் என்னை குறை சொல்ல முடியாது சொல்லியிருந்தார், நான் ஒத்துக்கிறேன்.
சரிதான்.
கொம்பன்னா என்ன
என்னென்ன குறைகள் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்றேன்.
ம்.
கள்ளச்சாராயம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
பாலியல் பலாத்காரம் டெய்லி கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50-60 வரைக்கும் அது இருக்கும்.
நடந்துகிட்டு இருக்கு. சரி.